நீர் கடைக்கோடி வரிசையில் கடைசியில் அமர்ந்திருந்த பொழுதும் உமது உள்ளத்தில் முதல் வரிசையில் அமர்ந்திருப்பாய் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். உள்ளமதில் உள்ளுக்குள் இருக்கும் எண்ணம் சிவசபையோடு கலக்கின்ற பொழுது எத்துணை வரிசைக்கு அடுத்தாற்போல் அமர்ந்திருந்தாலும் அகத்தியனுக்கு அருகாமையில் அமர்ந்திருப்பாய் என்று உரைக்கின்றோம் யாம்.
பைய சொல்லு, சும்மா கவிதை நடைகள்லாம் சொல்ல வேண்டாம். நீ சொ சொல் சொல் நடந்ததுக்கு அவன் கையிலே கொடுத்துருங்க, அவனே வச்சுக்கிட்டோம். உனக்கு என்ன எப்படி இருக்குது, உன்னை எப்படி நூல் வழி நடத்துது அப்படிங்கிறத சொல்லு. என்ன நூல் எப்படி கூடயே இருந்து வழி நடத்துது, என்ன என்ன விஷயங்களில் இச்சைப்படக்கூடாதுன்னு
ஆ.
அகத்திய நாமத்தினையும் வாலை சித்த நாமத்தினையும் சிவநாமத்தினையும் உரைத்து தொடங்கு வீறிட்டு கிளம்பும் சிவசூட்சம நூல்.
சொல்லு.
ஓம் அகதிஷாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் நமச்சிவாய. முழுமதிய நாளாம் இன்று பிறைமதி சூடியவனின் பாதம் போற்றி. கன்னிமூல கணபதியின் பாதம் போற்றி. கந்த வேலவனின் பாதம் போற்றி. நாவிலிருந்து உரைக்கும் நாமகளின் பாதம் போற்றி. இவ்வளவுதான் எமக்கு தானாகவே தெரிய வந்தது. இதற்கு மேல் உரைக்கும் அனைத்தும் ஆதிகைலாய சிவசூட்சம நூலும் அதிலிருந்து உரைக்கின்ற பல்வேறு தேவகணங்கள் உரைக்கின்ற உரைகளாகவே இருக்கும் என்று யாம் உணர்கின்றோம். யாம் வீட்டில் தனியாக இருக்கின்ற அவ்வேளையில் கூட ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் சில எண்ண நிலைகள், சிவமகா வாலைச்சித்தருடைய வார்த்தை நிலைகள் காதில் கேட்பது போன்ற ஓர் நிலைகளெல்லாம் ஏற்படும். அவற்றில் வருகின்ற உரைகளானவை இதுவரை நான் கேட்டிடாதது. என் அறிவிற்கு யாம் இதுவரை பள்ளிகளில் இதுவரை யாம் சென்ற இடங்களில் படித்த எதுவும் இதற்கு சரி சரியானதாக இருந்தது இல்லை. அப்படி இருக்கையில் எமக்குள் எப்படி இவ்வளவு ஞானம் அதை இவர்கள் தந்தார்கள் என்று எமக்கே தெரியாத ஓர் நிலையில் நான் நின்று கொண்டிருந்தேன். நேற்று சிவமகா வாலைச்சித்தரை இங்கு நேரில் வந்து சந்தித்தவுடன் எமக்கு வீட்டில் தனியாக இருந்த நேரத்தில் ஆதிகைலாய சிவசூட்சம நூலிலிருந்து வந்த எண்ண நிலைகளை உரைத்தேன். அவற்றை இங்கு அனைவருக்கும் முன்பும் முடிந்தவரை உரைக்கின்றேன். இவ் இந்நூலில் ஆதிகைலாய சிவசூட்சம நூலில் எல்லாம் உள்ளது. பிரபஞ்ச ஆற்றலே இதில் உள்ளது. அப்படியென்றால் இந்நூலால் என்னவெல்லாம் செய்ய முடியும் என்ற ஓர் நிலை அது எனக்குள் ஏற்பட்டது. உடனே உள்ளுக்குள் இருந்து எவரோ உரைப்பது போல் இந்நூலால் முடியாதது எதுவும் இல்லை. இதனால் முத்தொழில்களையும் செய்ய முடியும், ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும், காக்கவும் முடியும்.
அதேபோல் அஷ்டமா சித்துக்களையும் இதனால் ஆட முடியும். பிரம்மரிஷி பட்டம், ஈஸ்வர பட்டம் என்ற உயர் தேவ பட்டங்கள் எல்லாம் இதில் அடங்கும். அதுபோல இப்பிரம்மரிஷி பட்டத்தையும் ஈஸ்வர பட்டத்தையும் இந்நூலாக இந்நூலே சித்தனாக இருக்கின்ற சிவமகா வாலைச்சித்தர் ஒருவனிடம் கை நீட்டி இவன் பிரம்மரிஷி என்று உரைத்து விட்டால் அவன் பிரம்மரிஷி.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. அப்பேற்பட்ட உயர் சக்தி, புனித சக்தி எல்லாம் இவருக்குள் அடங்கியது சிவமகா வாலைச்சித்தன் என்ற உயர் சித்தன், புண்ணிய சித்தன். அதுபோல் இதில் இன்னும் வேறு என்னெல்லாம் உள்ளது என்று கேட்கையில் இதனால் முடியாதது எதுவும் இல்லை. அப்படியென்றால் என்று நான் கேட்க, உமக்கு என்ன வேண்டும், எது வேண்டும் என்று நீ உரைத்தால் அடுத்த நொடி இந்த நூலால் செய்ய முடியும், செய்து தர முடியும். ஆனால் இந்நூலை தர்மத்தை காக்க மட்டும் பயன்படுத்தும் நோக்கில் கேட்டால் மட்டுமே அது செய்யும். அதர்மத்திற்காக இந்நூல் தலை வணங்காது. இந்நூலை எவர் பயன்படுத்த நினைத்தாலும் அதை தர்மத்தை நிலைநாட்ட மட்டுமே பயன்படுத்த வேண்டும். அதை மீறி இந்த நூலின் மீது இவ்வளவு சக்தி இருக்கிறது, உயர் பிரம்மாண்ட சக்தியெல்லாம் இதில் இருக்கிறது, நான் இதை வைத்து ஆள்வேன், என்னால் ஆளப்படும் என்று எவன் நினைத்து இந்த நூலை அடைய வேண்டும் என்று நினைக்கின்றானோ அவனுக்குள் புகும். ஆனால் அதனுடைய வெப்பம் அவனை அழித்துவிடும். அப்பேற்பட்ட வெப்பமானது இந்த நூல். இந்த நூலினுடைய வெப்பத்தை தாங்க வேண்டுமென்றால் சிவமகா வாலைச்சித்தனுடைய நாமத்தையும் அகத்திய பெருமானுடைய நாமத்தையும் உள்ளார அடிபணிவு சரணாகதியோடு உரைத்தால் மட்டுமே இது நிகழும். அது இல்லாமல் சரணாகதி இல்லாமல் வாயில் உரைக்கலாம் ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி என்று, இல்லை ஓம் அகத்தீசாய நமக என்று வாயால் உரைக்கலாம். சரணாகதி இல்லை என்றால் இந்நூல் எவனுள் செல்கின்றதோ அவனை அழித்துவிடும். ஆனால் சரணாகதியோடு இருப்பவர்களை இது வாழ வைக்கும், அள்ளி கொடுக்கும், தர்ம நெறியில் நடத்த வைக்கும் என்ற ஓர் உணர்வை வீட்டில் தனியாக இருக்கின்ற அவ்வேளையில் இதிலிருந்து உரைப்பது போன்று தோன்றிய ஓர் எண்ண நிலை. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. அதற்கு முன்பு ஒரு விஷயம்,
சொல்லு சொல்லு.
இவை அனைத்தையும் ஏதோ பலர் வந்து எழுதி கொடுத்து இவன் வந்து இதை சொல்கிறான் என்று நினைத்து விட வேண்டாம். இவை அனைத்தும் தானாக வீட்டில் தனியாக இருக்கும்போது உள்ளே தோன்றிய எண்ணங்களே தவிர இவை அனைத்தையும் யாம் படித்ததும் இல்லை, தெரிந்ததும் இல்லை. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள்
ஓம் அகதீஷ
யாம் தான் உரைத்தோமே, அவ் எண்ணங்களுக்குள் சென்றவர்களுக்குள் ஞான வண்ணம் எழாது, அது வெற்று கருமை நிற வண்ணம் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
போற்றி.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
நூல் என்பது இவன் உரைக்கின்றவாறு ஆதி கைலாய சிவ சூட்சம நூல். அது எங்கிருந்து பெறப்பட்டது? அவ்வெப்பம் எங்கிருந்து பகிரப்படுகின்றது? சிவத்தின் இரத்தம் எலும்பு மஜ்ஜை நாளங்களுக்குள் இருந்து எழுகின்ற பேராற்றல். சிவம் பேராற்றல் என்பது தெரியும், ஆனால் சிவத்திற்குள் இருக்கும் அங்க அவயங்கள் எத்தகைய பேராற்றல் கொண்டது என்னும் நிலைக்கு சென்று ஆராய்தல் வேண்டும். அவ்வாறு ஆராய்கின்ற பொழுது அதற்குள் இருந்து எழுந்த வெப்பமானது ஆதி சிவசூட்சம நூலாய் நெற்றிக்கண் ஜுவாலையாக வெளிவருகின்ற பொழுது அஜ்வாலையை தாங்கி இருப்பவன் அஜ்வாலையை விட புனிதனாக அமர்ந்திருக்க வேண்டும் என்ற சூட்சமத்தை நூலுக்குள் இருந்து அவன் வினா தொடுக்க வினாவிற்கு கொடுத்த விடை அகத்தியம் கொடுத்த விடை என்று உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு நூலோடு உரையாடலாம். நூலை சுமக்கின்றவனுக்குரிய சரணாகதி நிலைக்குள் இருக்கக்கூடிய பல்வேறு பரிமாண நிலைகளுக்குள்ளிருந்து அவன் நூலோடு உரையாடலாம். நூலோடு உரையாடுகின்ற பொழுது சிவமகா வாலைச்சித்தனோடு உரையாடலாம், பிரபஞ்சத்தோடு உரையாடலாம், சிவத்தோடு உரையாடலாம். அத்தகைய பேர் ஆனந்தத்தை வழங்கும் சபை இச்சபை என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் இவனுக்குள் இருக்கும் ஆற்றல் என்ன, இவன் வயது என்ன, இவனுடைய நிலை என்ன, இத்துணை நிலைகளுக்குள் இருக்கக்கூடிய ஒரு சிறுவனுக்கு, ஒரு பாலகனுக்கு இந்நூல் புகுகின்றதெனில் அதற்குரிய அர்த்தம் என்ன? முழு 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 முதன்மை சரணாகதி, முதன்மை சரணாகதி. இவனை வேறு ஆலயத்தில் சென்று வழிபட்டுவாய் என்று என்று கூறினால் இவன் செல்வானா? நிச்சயம் செல்ல மாட்டான். அது எத்தகைய எத்தகைய நிலை கொண்ட ஆலயமாக இருந்த பொழுதும் அவ்வாலயத்திற்குள் நுழைகின்ற பொழுது, எதேச்சையாக நுழைகின்ற பொழுதும் சிவசபையினுடைய திருப்படியில் தன் திருக்கால் வைக்கின்ற உணர்வுதனையே இவன் வைத்திருப்பான் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு உரைக்கின்ற பொழுது அத்தலமும் கைலாயத்தலந்தானே, அதுவும் சபைதானே என்றுதான் அமர்வதற்கு உள் மனது இடம் கொடுக்குமே தவிர அவ்வாலயத்தில் இருக்கும் சொரூபத்தினை இருகரம் கூப்பி வணங்குகின்ற பொழுது அங்கு தெரிபவன் நிச்சயமாக கூறுகின்றோம், எவர் வேண்டுமானாலும் விஸ்வாமித்திரன் உரைத்தவாறு தவத்தில் அமருங்கள், அதிர்வு ஏற்படும் என்று கூறினானே, யாமும் அகத்தியன் உரைக்கின்றோம், அதிர்வு ஏற்பட்டதல்லவா அன்று. அதுபோல் எவ்வாலயத்திற்குள்ளும் சென்று முழு சபை சரணாகதியோடு ஆலயத்தின் திருவுருவத்தை உற்று நோக்குங்கள். சிவமகா வாலைச்சித்தன் திருவுருவம் தெரியாவிடில் சபைக்கு வர வேண்டாம் என்று அகத்தியன் கூறுகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக சிவமகா வாலைச்சித்தன் திருவுருவம் அங்கு அமர்ந்திருக்கும் சொரூபத்தில் காணலாம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
திருவுருவம் மட்டுமல்ல, இங்கிருந்து சென்றோர்கள் திரு அண்ணாமலையில் கிரிவலம் வந்து இருகரம் கூப்பி வணங்குகின்ற பொழுது மலையை நோக்கி இரு நிலைகளாக காட்சியளித்தன. எவர் போல்? இவன் போல், இவன் போல் அந்த மலை காட்சியளித்தது.
ஓம் அகத்தீசாய நமக.
அது யார்? சிவமகா வாலை சித்தனும் அகத்தியனையும் மலையில் கண்டார்கள். ஓடி வந்தார்கள். ஐயா, இங்கிருந்து பலகாத மைல்கள் தூரம் செலவு செய்து சென்று உங்களைத்தான் கண்டோம் ஐயா.
ஓம் அகத்தீசாய நமக.
அருகாமையில் ஐந்து நிமிட இடைவெளியில் நடந்து வந்து பார்க்கின்ற சிவத்தை இத்துணை தூரம் சென்று பார்க்கின்ற அந்நிலைகளுக்குள்ளும் உணர்த்தப்படுகின்றது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது உண்மை நிதர்சனம். இது போன்று பல்வேறு சான்றுகள் சபையில் உள்ளன. அந்நிலையையே அவன் தெரிவித்தான். எனக்கு எவரும் கற்றுக் கொடுக்கவில்லை. கற்றுக் கொடுத்தவன் யாம், கற்றுக் கொடுப்பவன் யாம், கற்றுக் கொடுப்பவனுக்குள்ளிருந்து கற்றவன் யாம், கற்றவனை கொற்றவனை பெற்றவன் யாம், எமை பெற்றவன் இவன் சிவமகா வாலை சித்தனுக்குள்ளிருந்து உணர்த்தப்படும் நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகதீஷ் அகதீசாய ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
இதுதான் உயர் ஞான சரணாகதி நிலை. சரணாகதி நிலையை எட்டுவதற்கும் ஒரு ஞானம் வேண்டும் அல்லவா? ஞானத்தை எட்டினால்தான் சரணாகதி அடைய முடியும். சரணாகதி அடைந்தால்தான் ஞானத்தை பெற முடியும். இரண்டும் ஒன்றுக்கொன்று சுழற்சி நிலை. அச்சுழற்சி நிலைக்குள் சுற்றி வருகின்ற ஒருவன் அவனை சுற்றி வருவது அருள் வளையம், சிவ வளையம், சித்த வளையம், ஞான வளையம், சபை வளையம், பிரபஞ்ச பஞ்சபூத வளையம், சிவமகா வாலை சித்த அருள் வளையம் என்று அகத்தியன் உரைத்து வாழ்த்து கூறி அமர்ந்திருக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அக.